Hi everyone, welcome to our channel Sathya Super Samayal. இன்றைக்கி வந்து நம்ம கருஞ்சீரகம் கருவேப்பிலை ஹேர் டை தான் பண்ண போகிறோம். இந்த ஹேர் டை பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு தோசைக்கல் இல்லைன்னா இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. அதில் நான் வந்து சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பெரிய ஸ்பூன் யூஸ் பண்ணுறீங்கன்னா 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வெந்தயம் வந்து நம்ம ட்ரையாக நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் நம்மளுக்கு இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலை நான் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையை எடுத்துகிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, ஈரப்பதம் இல்லாத மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, கிறிஸ்பி ஆகிடுச்சு நம்மளுக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து இதையும் கருவேப்பிலை அண்ட் வெந்தயம் கூட சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. அது கம்ப்ளீட்டாக அது ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸ் பவுடராக கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பவுடர் கூட 1.5 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு இன்னமும் ஒரு அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் கடைசியாக வந்து அரை லெமனை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் இருக்க சீட்ஸை ரிமூவ் பண்ணி அந்த ஜூஸ் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ஸுமே நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு டையோட கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. அண்ட் நம்மளோட கருஞ்சீரகம் அண்ட் கருவேப்பிலை ஹேர் டை வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து நம்ம கருவேப்பிலை சின்ன வெங்காயம் ஹேர் டை தான் பண்ண போகிறோம்.
இந்த டை கூட நம்ம ஆட் பண்ணுறதுக்காக 3 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போது இதோட தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சின்ன வெங்காயமை இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் வந்து ஒரு ஸ்பூன் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன், இது நம்ம அரைக்கிறதுக்காக. இப்போ அதை நல்லா கிரைண்ட் பண்ணி ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. இதோட கிளியர் ஜூஸ் தான் நம்மளுக்கு வேணும். அதனால ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி இதை நல்லா வடிகட்டிடுங்க.
அடுத்ததாக அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அது நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கருவேப்பிலையை வந்து நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து நல்லா நம்மளுக்கு ரோஸ்ட் ஆகி ப்ரௌன் கலராக மாறும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பிளாக் கலர் வந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இது நல்லா பிளாக் கலராக வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கலர் வந்தக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையிலேயே அதை நல்லா பொடி பொடியாக ஆக்கிக்கோங்க. இதை நல்லா பொடி பண்ணக்கப்புறமா நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இப்போது இது கூட நம்ம கிரைண்ட் பண்ண சின்ன வெங்காயம் சாறு வந்து 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக வந்து அரை ஸ்பூன் ஆலோவேரா ஜெல் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கருவேப்பிலை அண்ட் சின்ன வெங்காயம் ஹேர் டை வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு.
இன்றைக்கி நம்ம வந்து கடுக்காய் பொடி ஹேர் டை தான் பண்ண போகிறோம். ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து 2 ஸ்பூன் கடுக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். இது கூட நம்ம வந்து டீ டிகாஷன் வந்து ஆட் பண்ணணும். அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் டீ பவுடர் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது நல்லா கொதித்து ஒரு டம்ளர் வந்து அரை டம்ளர் ஆனக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த டீ டிகாஷனை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கடுக்காய் பொடி கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம ஆட் பண்ண கடுக்காய் பொடி அண்ட் டீ டிகாஷன் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது நல்லா கலந்தக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. அது நல்லா ஊறினக்கப்புறமா நீங்கள் உங்கள் தலையில் டிரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனக்கப்புறமா ஹெர்பல் ஷாம்பு இல்லை சீகக்காய் தூள் போட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட வெள்ளை முடி வந்து கருப்பு முடியாக மாறிடும். இது வந்து home made dye natural products use பண்ணுறனால எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே நம்மளுக்கு வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கு தேவையோ ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.